ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ரீசெண்டாக நடந்த ஒரு இன்சிடெண்ட்டை பற்றி தான், மாநாடு சம்மந்தமாக. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அது நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். அஜய் சரத்குமார் இவங்களுக்குள்ளே யார் ஃபேக்கு அப்படின்ற நியூஸ் தான் போயிட்டுருக்கு. ஸோ அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் எது உண்மை எது பொய்ன்றது நம்ம அலசி ஆராயும் போது தான் நமக்கு தெரியும். என்னடா புதுசாக இவன் ஒருத்தன் கிளம்பியிருக்கான் அப்படின்னு யாரும் எதிர்பார்க்க வேணாம். என்னென்னா நம்ம தலைவர் விஜய் அவர்களுக்காகவும் தொண்டர்களுக்காகவும் தோழர்களுக்காகவும் தான் இதை நான் பேசணும்னு விருப்பப்படுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம channel name T V K army Vinoth, ஓகேங்களா? ஸோ இதே மாதிரி நிறைய வீடியோ அரசியல் சம்மந்தமாகவும் நம்ம TVK சம்மந்தமாகவும் நான் அப் டு டேட் போகலான் இருக்கேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நெஞ்சில் குடியிருக்கும் உங்க விஜய் நான் வரேன்.
மாநாடு madurai யில் பாரப்பதின்ற ஊரில் தான் நடந்தது. இருபத்தொன்னாந்தேதி. எல்லாமே கரெக்டாக தான் போயிட்டு இருந்தது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரேம்ப் வாக் நடக்கும்போது ஒரு இன்சிடென்ட் நடந்தது. இப்போ பரபரப்பாக அதை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ நமக்கு நம்ம தளபதிக்காக நம்மளும் சப்போர்ட் பண்ணோம் அப்படின்றதுக்காக தான் இதை பற்றி நான் சொல்கிறேன். என்ன நடந்ததுன்னா அந்த ரேம்ப் வாக்கில் நிறைய கூட்டம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு பத்து லட்சம் பேராக வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். கூட்டம் அந்த மாதிரி இருந்தது. அந்த கூட்டத்தில் அவர் நடந்து வந்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் தொண்டர்களும் சரி ஃபேன்ஸும் சரி வந்துட்டாங்க. வரும்போது ஒரு பையன் மட்டும் மேலே ஏறி அவரை பிடிக்கலாமோ இல்லை ஹக் பண்ணலாமோ, ஏன்னா ஃபஸ்ட் டைம் பார்க்குறோன்னு அந்த எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆச்சுன்னா ட்ரை பண்ணியிருக்கேன். அங்கே அப்போ என்ன நடந்ததுன்னா இன்சிடெண்ட்டு, பவுன்சர் வந்து தூக்கி போட்டிருக்காங்க. இது ஆக்சுவலாக வந்து ஒன்று செல்ஃப் டிஃபென்ஸ் சேஃப்டிக்காக இருக்கலாம். இன்னும் ஏன்னா அவருக்கு எதாவது நடந்துட்டோம் இல்லை அவன் எப்படியாப்பட்டவங்க யாருக்கும் தெரியாது இல்லை. ஸோ அந்த மாதிரி விஷயமா இருக்கலாம். ஸோ அதனால் அவங்க என்ன பண்ணாங்க, தற்காப்புக்காக அதை தூக்கி போட்டது பெரிய நியூஸாக மாறிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுத்தோம், ப்ரைவேட் பவுன்சர்ஸ் இருந்தும் இந்த பிரச்சனை நடந்திருக்கு. இதுக்கு என்ன காரணம்னா கட்டுக்கடங்காத கூட்டம், தொண்டர்களோட அந்த ஆர்வம் தான். இது தவறுன்னு சொல்ல முடியாது. பட் பட் என்னென்னா பத்தடி ரேம்ப் வாக் நடக்கிறதுக்கு வச்சுருக்காங்க தளபதி நடக்கிறதுக்கு. அதை மீறி நம்ம ஏறி அவரை போய் பார்க்குறோம் அப்படின்னும் போது அது தவறான விஷயம். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு விஷயத்தினால அடிபட வாய்ப்பு இருக்குது, தள்ளி விடுறது இப்போ நடந்த ரீசனும் வச்சுக்கலாம், தள்ளி விடவும் வாய்ப்பு இருக்குது, நம்மளே விடுறது வாய்ப்பு இருக்குது. என்ன இது இதனால் என்னென்னா நமக்கு தான் கெட்ட பேர் வரும். தளபதியோட அந்த பேருக்கு எடுக்கிற மாதிரியே நிறைய ஊடகங்களும் இருக்குது அரசியல் சம்மந்தமாகவும். ஸோ அது நடக்காமல் நம்ம பார்த்துக்கிறது நல்லதுன்னு எனக்கு தோணுது, என்னோடய ஒப்பீனியன். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா டிவி கேக்குன்னாவே ஒரு கேங்கே ரெடி ஆகிடுது, இந்த மாதிரி இவங்க இந்த எப்படிலாம் ஃபேக் நியூஸ் பரப்பலாம் அப்படின்ட்டு. ஆக்சுவலாக இது ஃபேக் நியூஸ் கிடையாது, ஆனால் தெரியாமல் நடந்த ஒரு விஷயம். இதை பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்குமே அதை பேசிட்டு தான் இருக்காங்க.
அந்த பையன் யாருன்றதும் ரெண்டு தெரிஞ்சிச்சு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா வீசுனது என்னமோ அஜய் தான். வெளியே அந்த ஸ்க்ரீனுக்கு வெளியே உட்காந்து பார்த்தது பார்த்தீங்கன்னா நம்ம சரத் சரத்குமார், ஓகேங்களா? ஸோ என்ன நடந்ததுன்னா சரத்குமார் தள்ளி விட்டதாகவும் அவர் வந்து விழுந்து அடிபட்டதாகவும் ஃபேக் நியூஸாக பரப்பிடுச்சு. ஆக்சுவலாக அது உண்மையே கிடையாது. உண்மையாக நட அது பார்த்தீங்கன்னா அடிபட்டது என்னமோ அஜய் தான். அவர் பார்த்தீங்கன்னா டிவிக்கோட தீவிர தொண்டனும் தோழரும் கூட. ஸோ அவரே வந்து பார்த்தீங்கன்னா நியூஸ் கொடுத்துட்டாரு, இந்த மாதிரி எனக்கு தான் நான் நடந்தது, இது உண்மை கிடையாது அப்படின்ட்டு. சரத்ன்றவன் பார்த்தீங்கன்னா சரத்குமார் அவன் பேர், முழு பேர். அவன் பார்த்தீங்கன்னா ஃபேக்கான ஒருத்தன். இது என்னென்னா ரெண்டு பேரும் போயிருக்காங்க. பட் வந்து அந்த பையன் போனது தூக்கி எறிஞ்ச பையன் கிடையாது, கீழே உட்காந்து வேடிக்கை பார்த்த பையன்தான். ஆக்சுவலாக அவங்க அம்மாவுக்கு அது இன்சிடெண்ட்டாக நியூஸ் போயிருக்கு. நியூஸ் போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா ஃபஸ்ட்டு தப்பாக எடுத்திருக்காங்க, ஐயோ இப்படி ஆயிடுச்சோ அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த நியூஸில் இல்லை தெரிஞ்ச உடனே அதை மாற்ற ட்ரை பண்ணி மறுபடியும் நியூஸ் கொடுத்துட்டாங்க ரிப்போர்ட்டாக. ஆனால் கூட இருக்க அந்த இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்ற பேரில் அரசியல்வாதி இல்லை வேறு யாரோ சம்திங் எஸ்பி ஆஃபீஸ் போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுறது, எஃப்ஐஆர் போடுறது, இந்த லெவலில் அது போயிட்டுருக்கு. இதனால் என்ன ஒரு பாதிப்பு அப்படின்னா இந்த பையன் வந்து ஃபேக்காக இருக்கான்றது பட்ச அதை விட தப்பான ஒரு நியூஸ் ப பரப்புறது தான் ரொம்ப முக்கியமான விஷயமே. இதை இவன் கரெக்டாக சொல்கிறதும் ஒரு பிரச்சனை தான், இல்லைன்னு மறுபடியும் மாற்றுறதும் ஒரு பிரச்சனையாக தான் போகுது. இதை நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் ஸ்டாப் பண்ணுறீங்களோ அது நல்லது. ஏன்னா நாளைக்கு அந்த பையன் வந்து இந்த மாதிரி ஒரு பிரச்சனையில் வந்து ஏதோ ஆயிடுச்சு, ஐயோ ஏதோ பிரச்சனை ஆயிடுச்சு, நம்ம தப்பு பண்ணிட்டோமே சொல்லிட்டு ஏதாவது பண்ணிட்டான்னா அது அந்த மாதிரி சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவன் சூசைட் அட்டன் பண்ணுற வேலை வாய்ப்பும் இருக்குது. அந்த டைம் பார்த்தீங்கன்னா இவனால தான் விஜய் அவர்களுக்காக அவர் அவர் அவங்க தொண்டர்கள் பண்ண இதனால தான் செய்தி பரப்ப பரப்புனதுனால தான் இது மாதிரி ஆயிடுச்சு சொல்கிற நியூஸ் வரும். ஸோ என்னென்னா நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு இந்த பிரச்சனையை சால்வ் பண்ண தான் பார்க்கணும். இது ரொம்ப லென்த்தாக கொண்டு போனாலும் அது ஆபத்து தான். நாளைக்கு அந்த பையனை ஃபேக்கான பையன் ஏதாவது பண்ணிக்கிட்டான்னு வச்சுங்களேன், அப்போ அந்த நியூஸ் ஃபுல்லாகவே இவங்க திட்டிட்டாங்க, இவங்க பண்ணிட்டாங்க, இதனால தான் அவன் இப்படி பண்ணிட்டான்ற நியூஸும் போகும். ஸோ இது எவ்வளோ சீக்கிரம் வந்து ஸ்டாப் பண்ணுறாங்களோ அவ்வளோ நல்லது. இது என்னோடய கருத்தும் தொண்டர்கள் கருத்து கருத்தும் அதுதான் இருக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன். இப்போ நீங்கள் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எது உண்மை எது பொய், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்து ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.